Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காணொளியாக முன்னாள் போராளி அழகரத்தினம் .வணகுலராஜா அவர்களின் தமிழரின் விடுதலைக்காகவும் அவர்களின் உரிமைக்காகவும் நீதி கோரி உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார். வணகுலராஜா அவர்கள் யாழினியன் என்ற பெயரில் தமிழீழ விடுதலை போராட்டத்தில் ஒரு அங்கத்தவராக செயற்பட்டது குறிப்பிடத்தக்கது. இவர் தற்பொழுது மல்லாவியில் வசித்து வருகின்ற வேளையில் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை தனது தனி முயற்சியினால் ஆரம்பித்திருக்கின்றார். அவருடைய முயற்சி தமிழ் மக்களுக்கு உரிமை கிடைக்க வேண்டும், தமிழ் மக்களுக்கு தனியரசு ஒன்று தேவை என்பது அவருடைய நோக்கமாக இருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டம் முள்ளிவாய்க்கால் நினைவு தூவிக்கு அருகில் அவ் மைதானத்தில் வணகுலராஜா அவர்கள் தனது உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார். 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அவர் தனது உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். தமிழரின் உரிமைக்காக சாகும்வரை உண்ணா நோன்பிருக்கும் வணகுலராஜா அவர்களுடன் இன்றைய நேர்காணல் அமைகின்றது. அவருடைய உண்ணாவிரத மேடையில் அவருடன் நீங்கள் ஏன் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றீர்கள், இதன் நோக்கம், இதன் பின்னணி பற்றியும் அவருடன் கேட்டு பார்ப்போம். வாருங்கள், அவர் என்ன சொல்கிறார் என அவருடைய வேண்டுதல்களை நாங்களும் அறிவோம்.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.
Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காணொளியாக முள்ளிவாய்க்கால் நினைவு தூவிக்கு அருகில் உண்ணாவிரதம் இருக்கின்ற முன்னாள் போராளி அழகரத்தினம் .வணகுலராஜா அவர்களுடனான சந்திப்பாக அமைகின்றது. முன்னாள் போராளியான அழகரத்தினம் .வணகுலராஜா அவர்கள் 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து சாகும்வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார். அவருடைய உண்ணாவிரத போராட்டம் பற்றி அவருடன் தற்பொழுது அவருடைய நோக்கம் பற்றி கலந்துரையாடுவோம். நீங்கள் விடுதலை புலிகள் இயக்கத்தில் என்ன செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தீர்கள்?
இப்போ நான் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்த நான் இப்போ எந்தெந்த பிரிவுக்குள்ளே இருந்தேன்ட்டு இப்போ இதில் நான் எல்லாத்தையும் சொல்லி கொண்டிருக்க முடியாது.
எங்கே காயப்பட்டிருந்தீர்கள்?
நான் இயேசு குரு நடவடிக்கையில் 97ஆம் ஆண்டு புதுச்சந்தியில் காயப்பட்டேன்.
புதூர் சந்தியில் 97ஆம் ஆண்டு காயப்பட்டீர்கள்.
உங்களுடைய குடும்ப நிலவரம் பற்றி குறிப்பிடுங்களேன்.
எனக்கு மனைவியும் பிள்ளையும் இருக்கிறாங்க. ஒரு பொம்பளை பிள்ளை.
ஒரு பொம்பளை பிள்ளை. பொம்பளை பிள்ளைக்கு எத்தனை வயசு?
18 வயசு.
18 வயசு. இப்பொழுது நீங்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருக்கின்றீர்கள்.
ம்.
இது தொடர்பாக உங்களுக்கு எவ்வாறான ஆதரவுகள் கிடைத்திருப்பதாக நீங்கள் கருதுகின்றீர்கள்?
மக்கள் ரீதியாக ஆதரவு இருக்குன்னு சொல்லி மக்கள் வந்து கூடுதலாக இங்கே இருக்கிற மக்களும் இதில் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அவை வந்து இதில் வந்து கொஞ்சம் என்ன ஊக்கப்படுத்துவோம், எனக்கு ஒரு எனர்ஜியை கொடுப்போம், ஒரு உற்சாகத்தை கொடுப்போம்ன்ற பக்கத்தில் ஆட்கள் குறைவு. 1-2 பேர் தான் வந்து இதில் இருக்கிறாங்க. இப்போ மற்றது இப்போ இதில் கொட்டிலும் போட்டு தரேன்னு சொன்னவன் இன்னும் தரையில். இப்போ வேறு ஒரு அண்ணன் தான் புது குடியிருப்பு போகிறாரு, வெளிநாட்டிலேருந்து வந்த சுவிஸ்லேருந்து வந்தால் வாங்குறதுக்கு போகிறாரு.
ஓ,
இந்த இதில் ஒரு கொட்டை குழா இதை வந்து போடுவோம்னு சொல்லி.
உங்களை அரசாங்கத்தின் சார்பில் யாராவது வந்து சந்தித்திருக்கின்றார்களா இதுவரை?
அரசாங்கத்தில் சார்பில் வந்து பிரதேச செயலாளரின் உப செயலாளர் வந்து சந்தித்தது. மற்றது கிராம சேவையாளர்
கிராம சேவையாளரும் பிரதேச செயலகத்திலிருந்து
போலீஸ் வந்தது, சிஐடியினர் வந்தது.
அவர்கள் உங்களுக்கு ஏதாவது அழுத்தங்களை பிரயோகித்தார்களா?
அழுத்தங்கள் அதை முடத்தி போலீஸ் ஸ்டேஷன் வாங்கோ விசாரிச்சுட்டு கொண்டு வந்து விடுவோம்னு சொன்னேன். நான் சொன்னேன் இதிலிருந்து என்னால் நீ செய்ய முடியாதுன்னு சொல்லி அவங்க அதை திரும்ப போயிட்டாங்க.
உங்களுடைய கோரிக்கைகள் நடைமுறைக்கு சாத்தியமானதாக நீங்கள் கருதுகின்றீர்களா?
இப்போ எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதில் வந்து மக்கள் இந்த ஆதரவு இருக்கணும், மக்கள் இந்த குரல் ஒலிக்கப்பட வேண்டும், மக்கள்கிட்ட ஒரு திரள் இதுக்குள்ளே வந்து மக்கள் எனக்கு ஒத்துழைக்கிறதாகவும் மக்கள் இதுக்குள்ளே இருக்கிறதாகவும் வெளியில் உலகளாவிய ரீதியில் இந்த ஒளிப்பாக இந்த வீடியோக்கள் இந்த ஊடகங்களூடாக வெளியே சென்ற நேரத்தில் வந்து இந்த பிரச்சனை இலங்கை ஜனாதிபதிக்கும் போய் அவரும் எனக்கான தீர்வு தருவார் என்று நான் நினைக்கிறேன்.
இப்போ உங்களுடைய இந்த உண்ணாவிரத போராட்டம் பற்றிய செய்திகள் உலக நாடெல்லாம் பரவி இருக்கிறது. ஊடகங்கள் ஊடாகவும் சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் உங்கள் செய்திகள் பரவி இருக்கின்றன.
ம்
ஆனால் உங்களுக்கான ஆதரவுகள் இதுவரை என்ன அதுக்கான ஆதரவுகள் கிடைக்கப்பெறவில்லை.
ம்.
இதை பார்க்கும்போது கவலையாகவும் இருக்கின்றது. எங்களுடைய மக்கள் உங்களோட இன்னும் இணையவில்லை. நீங்கள் எந்த அமைப்பு சார்ந்த ஏதாவது பின்னணியோடு இந்த உண்ணாவிரதத்தை ஆரம்பிக்கவில்லை?
நான் அமைப்பு சார்ந்த இந்த அரசியல் சார்ந்த ஆட்களோட இருக்கையில் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு இலங்கையில் வந்து அரசியல் என்ற பக்கத்தில் எங்களுடைய சமூக சேவையாளர் அரசியல் அமைச்சர்ன்றது வந்து ஒரு சமூக சேவையாளர். அப்போ அவை வந்து இந்த சமூகம் சம்பந்தமாக சிந்திச்சிருந்தால் இன்றைக்கு இந்த அளவுக்கு நான் உண்ணாவிரதம் இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்காது. ஏனென்று சொன்னால் அவை வந்து அமைச்சரவையில் கதைச்சி இந்த பொருளாதார தடைகள், ஏனைய பிரச்சனைகள், சம்பள பிரச்சனைகள்லாம் தீர்வு செய்யக்கூடிய பிரச்சனைகள். ஆனால் அது கூட அவை செய்ய இல்லை. செய்யாததால் தான் வெளியில் மக்கள் மத்தியில் இவ்வளோ பிரச்சனைகள், பணவீக்கங்கள் வந்து மக்கள் கஷ்டப்படுறாங்க, துன்பப்படுறாங்க என்ற வகையில் நான் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டன.
இப்பொழுது வணகுலராஜா அவர்கள் பத்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார். அவருடைய பத்தம்ச கோரிக்கைகளும் எவ்வாறு இருக்கின்றது என்பதனை நாங்கள் அவதானிப்போம்.
இலங்கை முதல் உலக நாடுகளின் கவனத்திற்கு 14/02/2025. நீருணவு இல்லாமல் அழகரத்தினம் வணகுலராசா சாகும்வரை உண்ணாவிரதம், நீதி கிடைக்கும் வரை. 1. தமிழன் இல்லாத நாடு இல்லை, தமிழனுக்கென்று நாடும் இல்லை. எனவே தமிழனுக்கு தனி அரசாங்கம் தேவை. 2. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு உடனடி தீர்வு கிடைக்க வேண்டும். 3. மாவீரர் துயிலும் இல்லங்களில் இராணுவ முகாம்கள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். 4. தமிழின துரோகிகள் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும். 5. உணவு மற்றும் ஏனைய பொருட்களின் விலை குறைத்து கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். 6. பிரதேசவாதம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். 7. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருக்காதவர்கள் இருந்ததாக கூறி வெளிநாடு மற்றும் உள்நாட்டில் சக போராளிகளை காரணம் காட்டி பணம் வாங்கி போராளிகளை ஏமாற்றிவிட்டு சுற்றுலா விடுதி அமைத்தல், தோட்டம் பண்ணை அமைத்தல் செய்யும் வேலைகள் பணியாளருக்கு சம்பளம் சரியாக வழங்கப்படுவதில்லை. எனவே அடிப்படை சம்பளமாக அவர்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 200 ரூபாய் படி மாற்றி சம்பளம் வழங்கப்பட வேண்டும். 8. முதியோர் மற்றும் இளையோர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும். 9. காணி மற்றும் வீடு இல்லாதவர்களுக்கு காணி வீடு வழங்கப்பட வேண்டும். 10. இலங்கையில் பிச்சை எடுப்பவர்களின் வீதம் அதிகரித்துள்ளது. எனவே பிச்சை எடுப்பவர்கள் என்று இலங்கையில் யாரும் இருக்கக்கூடாது.
தமிழீழ விடுதலை போராட்டம், தமிழீழ தனியரசுக்கான விடுதலை புலிகளின் விடுதலை போராட்டம் கடந்த காலங்களில் நடைபெற்றது. இந்த போராட்டத்தினால் தமிழ் மக்களுக்கு கிடைக்காத உரிமை இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலம் எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என நீங்கள் கருதுகின்றீர்கள்?
இது வந்து உலகளாவிய ரீதியில் இலங்கை அரசாங்கம் கூட நினைத்திருந்தது இந்தியாவில் தமிழனுக்கு ஒரு நாடு இருக்குதுன்னு சொல்லி. அது வந்து தமிழருக்கு அங்கும் நாடு இல்லை. அவர்களும் வந்து ஒரு அரசாங்கத்துக்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே அமைச்சர் தான் இருக்கிறார். அதே மாதிரி இலங்கையிலேயும் வந்து நாங்கள் இன்னும் ஒரு அரசாங்கத்துக்கு கீழே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு அரசாங்கம் இருக்குது. ஆனால் எங்களுடைய தமிழ் மொழிக்கு இதுவரைக்கும் தனித்துவமான ஒரு அரசாங்கம் இல்லை. அதை உலகளாவிய ரீதியில் எங்களுடைய தமிழினம் வந்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் சிந்திக்க வேண்டும். அதன் அடிப்படையில் என்னுடைய இந்த நிபந்தனையை அவர்கள் ஏற்றுக்கொண்டு எனக்கு ஒத்துழைப்பு வழங்குவதன் ஊடாக எங்களுடைய இந்த உண்ணாவிரதத்துக்கான ஒரு நீதியினை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதை எங்களுடைய மக்கள் அனைவரும் வந்து இந்த உண்ணாவிரத இருக்கும் இடத்திற்கு வந்து அவர்களும் இதில் கலந்து கொண்டு அதை சிறப்பித்து உலகளாவிய ரீதியில் உலக மக்களுக்கு இதை எடுத்துக்காட்டாக உலக நாடுகளுக்கு சிங்கள அரசாங்கத்திற்கு இதை எடுத்து விளங்கப்படுத்துவதற்கு அனைத்து மக்களும் பெற வேண்டும். இதில் ஒரு பாடலை போட்டு அல்லது எங்களுடைய என்னை வந்து இப்போ வைத்தியர்கள் வந்து என்னுடைய உடல்நிலையை வந்து பரிசோதிக்க வேணும். அவர்களும் இங்கு இன்னும் வந்து என்னை பார்வையிட இல்லை. அதனால் மக்கள் அனைவரும் இதற்கான ஒரு ஏற்பாடுகளை இந்த பொது நிறுவனங்கள் இதை ஏற்படுத்தி தர வேண்டும். அதனூடாக இதில் உள்ளடக்கிய இந்த 10 விடயங்களும் நாங்கள் எங்களுக்கு அரசாங்கம் சீர் செய்து தரக்கூடிய விடயம். அதனால் எங்களுக்கு ஒரு தனி அரசாங்கம் தேவை.
இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சமூகத்தில் பல்வேறு போராட்டங்கள் நடைபெறுகின்றது. அவர்களோடு நீங்கள் உங்களுடைய உண்ணாவிரத போராட்டம் தொடர்பாக ஏதாவது தொடர்பாடலை ஏற்படுத்தி அவர்களையும் இங்கு நீங்கள் அழைத்திருக்கலாம். அதற்கான முன்னேற்பாடுகள் இல்லாட்டி எதிர்காலத்தில் எவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்க திட்டமிட்டிருக்கின்றீர்கள்?
இப்போ அவர்களும் இதற்கான ஆர்ப்பாட்டங்கள் ஏற்பாடு செய்து அவர்களுக்கு ஒரு சிலருக்கு உங்களுடைய பிள்ளைகள் உறவினர்கள் இறந்து விட்டார்கள் என்று இறப்பு சர்டிஃபிகேட்டுகள் சான்றிதழ்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்று ஏனையவர்களுக்கு சான்றிதழும் வழங்கவில்லை. அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்கின்ற அதுவும் தெரியாத சூழ்நிலையில் உறக்கமடைந்த நிலையில் இருக்கின்றது. அதற்கான தீர்வினை உடனடியாக கண்டுபிடித்து அவர்களுக்கு அவர்களுக்குரிய சான்றிதழோ அல்லது அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்ற ஒரு உறுதிப்பாடோ அவர்களுக்கு வழங்க வேண்டும்.
இந்த ஏழாவது கோரிக்கையாக தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தவர்களை என கூறிக்கொண்டு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் அதை நிதி சேகரித்து பண்ணைகள் அமைத்து இது தொடர்பாக நீங்கள் யார் மீது இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கின்றீர்கள்?
இதில் வந்து இங்கே வந்து கூடுதலாக இப்போ இங்கத்திய பாதிக்கப்பட்டவர்களை கூறி ஒரு சில நிறுவனங்கள் வந்து பணங்களை பெற்று சுற்றுலா விடுதிகள் அமைச்சிருக்கு, வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு சம்பளங்கள் கொடுக்க இல்லை. அப்படியானாக்கள்கிட்ட அவங்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு 200 ரூபாய் அடிப்படை சம்பளமாக வழங்க சொல்லி கேட்டிருக்கிறோம்.
இதில் என்ன சமூகத்தில் இருக்கிற பிரச்சனை என்னென்றால், வல்லமை உள்ளவர்கள் சில திட்டங்களை சரியாக முன்னெடுத்து செல்கின்றார்கள். ஆனால் முன்னாள் போராளிகளும் பல திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்கள் சில திட்டங்களில் தோல்வியடைந்திருக்கின்றார்கள். ஆனால் சமூகத்தில் இருக்கின்ற சிலர் முன்னாள் போராளிகள் அல்லாதவர்கள் சில திட்டங்களை வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்கின்ற போது ஒரு முன்னாள் போராளிகள் மட்டும் இதை செய்வது நடைமுறைக்கு சாத்தியமாகும் என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
இப்போ முன்னாள் போராளிகளோ போராளிகள் அல்லாதவர்களோ, ஆனால் ஒரு பொதுவான சம உரிமையோட அதை மக்களுக்கு வழங்கப்படணும். ஏன்னு சொன்னால் இப்போ நிறைய மக்களுக்கு இப்போ 2-3 ஆண்டுகளாக உதவி செய்வதாக கூறினவர்கள் அந்த பணத்தை பெற்று அவர்கள் சுற்றுலா விடுதி, பண்ணை தோட்டங்கள் அமைத்திருக்கிறார்கள். ஒரு சிலருக்கு மட்டும் உதவி செய்திருக்கிறார்கள். ஆனால் இப்போ 3-4 வருடமாக அவர்கள் ஏனைய மக்கள் ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையில் அவர்களுக்கு தொடர்பெடுத்து கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். அது கிடைக்கவில்லை.
நீங்கள் குறிப்பாக யாரை இதில் சுட்டிக்காட்ட விரும்புகிறீர்கள்?
இப்போ இதில் வந்து நான் சுட்டி காட்டுற என்ற அடிப்படையில் அவைன்ற தொழிற்சாலையும் பின்னடைவுக்கு போகலாம் என்ற வாய்ப்பு இருக்கிறதால நான் சொல்லவில்லை. ஆனால் அவர்களுக்கு இது நான் கூறுவது புரிந்து கொள்ளும். ஏனென்று சொன்னால் நானும் அவர்களுடன் எனக்கு வாழ்வாதார உதவி செய்யும் என்று சொல்லி கேட்டு 3 ஆண்டுகளாக எனக்கு அவர்கள் எதுவிதமான தொடர்போ எதுவிதமான செயற்பாடோ செய்யவில்லை. மற்றது வேலை செய்த இடங்களில் சம்பளம் தராமலும் விட்டிருக்கிறாங்க, எனக்கும் தராமல் விட்டிருக்கிறாங்க. இப்போ இப்படியான சில பாதிப்புகளால் நாங்கள் பின்னடைந்து கொண்டு போகிறோம். அதுக்கும் காரணம் வந்து இங்கே அரசாங்கம் தான். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அரசாங்கம் ஒழுங்கான தெளிவான ஒரு கட்டமைப்பு, வேலை செய்கிறாக்களுக்கு இந்த அளவு தான் சம்பளம் கொடுக்கணும், சம்பளம் கொடுக்காமல் ஏமாற்றப்படக்கூடாது, எங்களோட மக்கள் பின்னடைவில் இருக்கிறாங்க, பின்தங்கி இருக்கிறாங்கன்றதை வந்து இந்த அரசாங்கத்தில் வாழுகிற அமைச்சர்களோ அரசாங்கமோ அதை புரிஞ்சு கொள்ளணும். அரசாங்கம் கட்டமைப்புக்குள்ள அவங்க வாழாத சூழ்நிலையோ அல்லது காசை கொடுத்து அவங்க அரசாங்கத்தை வாங்கி வைத்திருக்கிறாங்களோ அது என்ன ஏதோ எங்களுக்கு விளங்க இல்லை. இப்படி தொடர்ந்து நாங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறதாக இருந்தால் எங்களுடைய சூழ்நிலை என்ன, எங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா? தமிழன் தொண்டு தொட்டு இப்படித்தான் அடிமைப்பட்டு அரசாங்கத்தாலையும் அடிமைப்பட்டு தமிழனாலையும் அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறதா? தமிழன் தான் தமிழன் அடிமைப்படுத்துகிறானா? இதற்கான காரணத்தை அரசாங்கம் தான் முடிவெடுத்து சொல்லணும். இல்லை என்று சொன்னால் தமிழனுக்கு கொண்டு ஒரு அரசாங்கத்தை கொடுத்தா தமிழன் அதுக்கான சட்டத்திட்டங்களை ஏற்றுமதி இறக்குமதியை கட்டுப்பாடுகளை போட்டு அதுக்கான நிர்வாக கட்டமைப்புகளை செய்வாங்க. ஆனால் அதுக்கான கட்டமைப்பு 2009க்கு முதல் இருந்தது. இந்த மாதிரியான சம்பவம் நடக்க இல்லை. இன்றைக்கு தேங்காய் கூட கிலோ கணக்கில் விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துட்டுது. இன்றைக்கு இலங்கை ஃபுல்லாக தென்னை மரம் இருக்குது. ஆனால் முதல் வந்து பொருளாதார தடை இருந்தும் கூட நாங்கள் இந்த மாதிரி கஷ்டப்பட இல்லை.
உங்களுடைய கோரிக்கை பல்வேறு தரப்பினரை நோக்கி காணப்படுகிறது. உங்களுடைய கோரிக்கை இப்போ ஒரு தரப்பினர் வந்து உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் இருக்கின்றது. இதில் பல்வேறு தரப்பினரை நோக்கியும் உங்களுடைய இந்த கோரிக்கைகள் இருக்கின்றது. நீங்கள் குறிப்பாக இந்த கோரிக்கைகளை யார் நிறைவேற்ற வேண்டும் என்று நீங்கள் குறிப்பாக யார் உங்களோடு வந்து இந்த பேச்சுவார்த்தைகளை உங்களோடு நடத்தி இதுக்கு தீர்வு தர வேண்டும் என்று யாரை இலக்கு வைத்து நீங்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றீர்கள்?
இலங்கையினுடைய அரசாங்கம் இதற்கான முடிவுகள் கட்டுப்பாடுகள் அனைத்தும் விதிக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்குது. இதற்கான தீர்வு எனக்கு எழுத்து மூலம் இலங்கை அரசாங்கம் நாங்கள் இதனை நிறைவேற்றுகிறோம் என்று தமிழில் எழுதி கையெழுத்திட்டு தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவள் நேரில் பார்வையிடு இட்டு ஊடகங்களுக்கு மத்தியிலே எனக்கு இதற்கான தீர்வு தர வேண்டும். தந்தால் நான் என்னுடைய உண்ணாவிரத போராட்டத்துக்கான மாற்று முடிவினை எடுக்க முடியும். இல்லை என்று சொன்னால் நான் தொடர்ந்தும் இதே போன்று என்னுடைய போராட்டத்தை தொடர்ந்து போய்கொண்டு இருக்கலாம்.
இப்போ சாகும்வரை உண்ணாவிரத போராட்டத்தில் தொடர்ந்து இருப்பதாக நீங்கள் முடிவெடுத்திருக்கின்றீர்கள்.
ஓ, அதில் மாற்றம் இல்லை. அது சொன்னது சொன்னது தானே, இது பொய்மையாக எழுத முடியாது தானே. எழுதினது எழுதினது தான், நோட்டீஸ் அடித்தது நோட்டீஸ் அடிச்சு தான், ஊடகங்கள்கிட்ட சொன்னது சொன்னது தான். இதற்கான தீர்வை வந்து எங்களுடைய அதாவது இப்போ எங்களுக்கு இருக்கிறது சிங்கள தலைவர் தான் ஒரு அரசாங்கம். அப்போ அவர் தான் இதுக்கான முடிவெடுக்க வேண்டும், அவர் தான் எழுத்து மூலம் தர வேண்டும். அவர்கிட்ட நாங்கள் எங்களோட உரிமையை கேட்டிருக்கிறோம்.
தமிழ் தலைவர்கள் இதுவரை யாரும் வரவில்லையா?
இல்லை, இதுவரைக்கும் யாரும் இந்த இடத்துக்கு வரவும் இல்லை, எது விதமான முடிவும் எடுக்கவும் இல்லை.
தமிழ் தலைவர்களுக்கு நீங்கள் தொலைபேசியில் அழைத்து இது சம்பந்தமாக எதுவும்
இப்போ நாங்கள் தொலைபேசியில் அழைக்க வேண்டும் என்பது இல்லை. ஏனென்று சொன்னால் அவர் வந்து ஒரு சமூக சேவையாளர் என்று சொன்னால் ஒரு ஊடகத்தை பார்த்தால் அவர் அந்த நிமிடத்திலே இந்த இடத்துல வந்து என்னுடைய பிரச்சனையில முன்னிட்டு அவரே நேரடியாக ஜனாதிபதிக்கோ அல்லது பிரதமருக்கோ தெரியப்படுத்தி இதற்கான தீர்வுகளை தந்திருக்கணும். இங்கே செய்ய வேண்டிய அடிப்படை தேவைகளை அவங்கள் பூர்த்தி செய்திருக்கணும். ஆனால் அவர்கள் வந்து இதை செய்யவும் இல்லை, இதை பார்வையிடவும் இல்லை. அப்படி என்று சொன்னால் நாங்கள் என்ன நினைப்பது? அவர்கள் ஒரு சமூக சேவையாளர்களா என்ற ஒரு கேள்விக்குறிக்குள்ள நாங்கள் வைத்திருக்க வேண்டியிருக்கின்றோம்.
தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நீங்கள் என்ன செய்தியை சொல்ல விரும்புகின்றீர்கள் இந்த நேரத்தில்?
அவர்களுக்கு நான் கூற விரும்புவது, உண்மையிலே அவர்கள் எங்களுடைய இனத்தை எங்களுடைய நிலத்தை நேசிப்பவர்களாக இருந்தால், எங்களுடைய தாய் நிலத்தை நேசிப்பவர்களாக இருந்தால், அவர்கள் சமத்துவமான முறையில அவர்கள் எங்களுடைய மக்கள் அனைவரையும் சமமாக பார்க்க வேண்டும். வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிற மக்களை வந்து முன்னோக்கி செல்ல வேண்டும். ஓலை குடிசையில் இருக்கிறார்கள் சாதாரண ஒரு கல் வீட்டிலோ அல்லது சீட்டை அடிக்கப்பட்ட வீட்டிலேயோ அவர்கள் இருக்க வேண்டும். அதற்கு வந்து இந்த எங்களோட சமூக சேவையாளர் தான் அதுக்கான முடிவு எடுக்கணும். ஆனால் அவை வந்து இதுவரைக்கும் இந்த விலை கட்டுப்பாட்டை கூட தட்டி கேட்டதில்லை. ஏனென்று சொன்னால் அவைக்கு வீட்டுக்கு சமையல்காரர்கள் பொருளை வாங்கி கொண்டு போவாங்க, சமைப்பாங்க, சாப்பிட்றாங்க. அவை இதை பற்றி திரும்பி பார்த்ததும் இல்லை, கதைச்சதும் இல்லை. இது பொருளாதார தடை என்றா இல்லை, ஏற்றுமதி இறக்குமதி நடந்தால் பொருளாதார தடை இல்லை. இன்றைக்கு இந்தியாவை எடுத்துக்கொண்டால் 15 ரூபா காசு இருந்தால் ஒரு நேர சாப்பாடு நல்லா சந்தோஷமாக வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு போகலாம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. 400 ரூபா 500 ரூபா வேணும் ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. அப்போ 3 நேரம் சாப்பிட்றேன்னு சொன்னால் ஒரு தனிநபர் 1500 ரூபா 2000 ரூபாய் கிட்ட வேணும் 3 நேரம் சாப்பாட்டுக்கு கடையில் சாப்பிட்றதா இருந்தால். அப்போ அப்படி இதுகளை வந்து ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு விலைக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தால்தான் நாங்கள் வாழலாம்.
இன்றைக்கு எத்தனாவது நாள் நீங்கள் உண்ணாவிரதம்?
இன்றைக்கு இரண்டாவது நாள்.
இன்றைக்கு இரண்டாவது நாள். உங்களை பார்ப்பதற்கு யாரும் அரசாங்க தரப்பிலிருந்து GS பிரதேச செயலாளர் மட்டத்தில் வந்ததற்கு வேறு யாரும் வரவில்லை.
வரவில்லை, ஒரு தரும் வரை
அரசாங்க அதிபர், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் யாரும் வந்தார்?
யாரும் வரையில. இப்போ இந்த சுவிசில் இருந்தா வந்தால் அதை இந்த அண்ணன் தான் வந்து பார்த்துட்டு இப்போ ஒரு கொட்டில் அமைச்சு தரலாம்னு சொல்லி கடைக்கு போய் சாமான் வாங்கி கொண்டு வரதுக்காக போய் வந்தவர் இந்த வந்திருக்கிறார்.
அப்படிதான் நடக்குது. ஆனால் பொதுவாக மக்கள் ரீதியாக வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு கொட்டகை அமைத்து கொடுப்போமோ அல்லது எங்களுடைய அமைச்சரவை அரசியலாளர்களோ அல்லது பொது நிறுவனங்களோ வந்து பார்வையிட்டு ஒன்றை செய்து கொடுத்துட்டு போவோம்ன்றோ யோசிக்க இல்லை. அதுக்கு காரணம் என்ன, அவை வந்து எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு காசு இருக்குத்தானே, நாங்கள் வாழ்ந்து கொண்டு போவோம், நாங்கள் இதே மாதிரி இவருக்கு பிரச்சனையோ இவர் ஏன் கேட்பான்ன்ற ஒரு மனப்பான்மையிலையும் ஒரு சிலர் இருக்கிறாங்க. அது கூடாது. அனைவரும் ஒருங்கிணைஞ்சு நின்று எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ளணுமன்றதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இறுதியாக தமிழ் மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தியை சொல்ல விரும்புகின்றீர்கள்?
இறுதியாக நான் சொல்லுறேன், எங்களுக்கான உரிமையை யாரும் விட்டு கொடுக்க வேண்டாம். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் எங்களோட உரிமையை நீங்கள் துணிஞ்சு கேட்கலாம். நீங்கள் எங்களுக்கு பிரச்சனை எங்களுக்கு பிரச்சனை என்று நீங்கள் ஒவ்வொருத்தரும் பயந்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கே ஒருத்தருக்கும் பிரச்சனை வர போகிற அளவுக்கு இல்லை. ஏனென்று சொன்னால் இப்போ இருக்கிற ஜனாதிபதி கூட ஒரு காலப்போக்கில் ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு போராட்டமான ஒரு கேரளா யுத்தத்துக்குள்ளே அவை இருந்தவை. அந்த இனத்துக்குள்ளே அந்த அரசாங்கத்துக்குள்ளே அவை அந்த இனக்காரரே இருந்தவை. அவை இன்றைக்கு வந்து முதல் இருந்த அரசாங்கங்கள் எல்லாம் கலைக்கப்பட்டு பிறகு ரணில் அரசாங்கம் வந்து அதுக்கு பிறகு தேர்தலில் வந்து இன்றைக்கு அனுரா என்கின்ற ஜனாதிபதி ஐயா வந்திருக்கிறார். அவரும் வந்து எங்களுடைய வலியையும் புரிந்து கொண்டவராக இருப்பார் என்று நான் நினைக்கிறேன். என்று சொன்னால் அவரும் ஒரு வகையில் பாதிக்கப்பட்டவர், அரசாங்கத்துக்கு எதிராக போராடினவர். அப்போ அந்த வகையில் அவர் எங்கட வலிக்கும் ஒரு மருந்தை தருவார் என்று நான் நினைக்கிறேன். அவர் கட்டாயம் மனிதநேயம் உள்ளவராக இருந்தால் இந்த இடத்தைக்கு வருகை தந்து எனக்கான உரிமையினை பெற்றுக்கொள்வதற்கான வாக்குறுதியை தருவார். இல்லை என்று சொன்னால் தமிழில் எழுதப்பட்ட ஒரு கடிதம் மூலமாவது என்னிடம் அந்த வாக்குமூலத்தை கையளிப்பாங்கள் என்று நான் நினைக்கிறேன். இது அவரிட இலங்கை ஜனாதிபதி கிட்டையும் நான் இதை தயவுடன் கேட்டு நிற்கின்றேன். இன்று என்னுடைய உடல்நிலை வந்து இயலாத சூழ்நிலையில் இருக்குது. நாளைக்கு என்ன நிலையில் கதைக்கக்கூடிய நிலையில் நான் இருக்கிறேனோ தெரிய இல்லை. அதை அனைத்து தமிழின மக்கள், சிங்கள மக்கள், உலக மக்கள், உலக நாடுகள், எங்களுடைய இலங்கை ஜனாதிபதி உட்பட அனைவரும் இதை பார்த்து இதற்கான தீர்வை தர வேணும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி. உங்களுடைய செய்திகளை எல்லா இடங்களுக்கும் பரப்புவதற்கான முயற்சிகளை நானும் செய்கின்றேன். உங்களுடைய உண்ணாவிரத போராட்டம் வெற்றியடைய வேண்டும் என நாங்களும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
நன்றி.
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 இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு உதவுவதற்காக வெளிநாட்டிலிருந்து கிரேசியன் என்பவர் வந்திருக்கின்றார். கிரேசியன் அவர்கள், நீங்கள் எந்த நாட்டிலிருந்து வந்திருக்கின்றீர்கள்?
நான் சுவிஸ் நாட்டிலேருந்து வந்திருக்கிறேன்.
சுவிஸ் நாட்டிலிருந்து வந்திருக்கின்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கிரேசியன் அவர்கள் உண்ணாவிரதம் இருக்கின்ற இந்த இவருக்கு சில உதவிகளை செய்ய முன் வந்திருக்கின்றார்.
எடுத்துட்டீங்க.
இந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு நீங்கள் ஆதரவளிக்க வந்ததன் நோக்கம் எவ்வாறு இருக்கின்றது?
1948ஆம் ஆண்டில் இருந்து சிங்கள அரசாங்கத்திட்டம் எங்களுடைய ஆட்சி கையளிக்கப்பட்டதிலிருந்து நாங்கள் அகிம்சை போராட்டத்திலிருந்து போராடி கொண்டு வந்து அதுக்கு பிறகு ஆயுத போராட்டம் நடந்து முடிந்து மௌனித்து இன்றைக்கு திருப்பி நாங்கள் அகிம்சை போராட்டத்துக்கு திருப்பி வந்து நிற்கிறோம். இன்றைக்கு இந்த அண்ணா வந்து சாகும்வரை உண்ணாவிரதம் என்று கேள்விப்பட்டோன்னே எனக்கு அப்படியே இந்த திலீபன் அண்ணா என்ற ஞாபகம் தான் எனக்கு வந்தது. நான் உடனே விடிய எழும்பி ஓடி வந்தேன். நான் அண்ணாக்கு ஒருக்கா இந்த முகத்தை காட்டி அவருக்கு ஒருக்கா ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கணுமெண்டு. இப்போ வந்து புது ஜனாதிபதி அவர் மாறி இருக்கிறார். அவருக்கும் அண்ணா சொன்ன மாதிரி அவருக்கும் அந்த வலிகள் தெரியும். அவரும் ஒரே இனத்தில் அந்த இனத்தாலே அவன் இந்த போராளிகள் கொல்லப்பட்டவ. 70,000 போராளிகள் வெட்டி ஆற்றுல போட்டவ. அதே மாதிரி இப்போ எங்களோட தமிழ் இனத்திலையும் வந்து உங்களுக்கு தெரியும், 50,000 மாவீரர்கள் தங்களுடைய இன்னுயிரை கொடுத்த இடம்தான் இது. ஸோ இங்கே படுத்திருக்கணும். அதே மாதிரி இன்றைக்கு 3-4 லட்சம் மக்களுக்கிட்ட உயிரை கொடுத்துருக்கணும். எங்களுக்கு வேணும் எங்களை ஆள்ற உரிமை.
இவருடைய உண்ணாவிரதத்துக்கு என்ன மக்களுடைய பூரண ஆதரவு இதுவரை கிடைக்கவில்லை. இது தொடர்பாக நீங்கள் என்ன செய்தியை பகிரங்கப்படுத்த விரும்புகின்றீர்கள்?
மக்கள் அதான் எனக்கு விளங்கவில்லை. இப்போ 15 வருஷ யுத்தம் முடிஞ்சும் இன்றைக்கு எங்களுக்கான ஒரு ஒரு தீர்வன்றது கிடைக்கவில்லை. மக்கள் இன்னும் நினைக்கணும் எல்லாம் கிடைச்சிட்டுது, தங்களோட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு போக மாட்டோம். ஆனால் நாங்கள் அடிமை நிலைமையில் இருக்கிறோம்னு அந்த எண்ணம் அவைக்கு இன்னும் புரிஞ்சு கொள்ளாமல் இருக்கணும். எங்களுக்கான சுதந்திரம் இல்லை.
இப்போ நீங்கள் புலம்பெயர் மக்கள் மத்தியில் நீங்கள் என்ன கருத்துக்களை இந்த விடயத்தில் இந்த சந்தர்ப்பத்தில் குறிப்பிட விரும்புகிறீர்கள்?
புலம்பெயர் மக்களும் ஆதரவு கொடுத்து அங்கே இருந்து இங்கே உறவுகளுக்கு சொல்லி இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு பேரெழுச்சியை உருவாக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் நம்ம இங்கே இருக்கையில் சாகும்வரை உண்ணாவிரம்ண்டா அது சும்மா விளையாட்டுத்தனம் இல்லை. எங்களுக்காக, மக்களுக்காக, எங்களை மண்ணுக்காக அவர் இருக்கிறார். அது வந்து இங்கே வந்து அவருக்கு ஒரு ஒத்துழைப்பை கொடுத்து பேரெழுச்சியை உருவாக்கி அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தி அவரை நாங்கள் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
முன்னாள் போராளியான வணகுலராஜா அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்து இரண்டாவது நாள் அவருடன் இந்த நேர்காணலை செய்திருக்கின்றேன். அவருடைய போராட்டத்தின் பிரதான நோக்கம் தமிழ் மக்களுக்கு உரிமை கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆணிவேர் இலட்சியமாக இருக்கின்றது. அவர் தமிழ் மக்களுக்கு ஒரு தனியான தேசம் வேண்டும் என்பதுதான் அவருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இலங்கை தீவுக்குள் தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் முஸ்லிம் மக்களும் ஒற்றுமையாக வாழ்வதற்கு தமிழ் சிங்கள சமத்துவத்துடன் கூடிய தமிழ் மக்களுக்கு ஒரு சமஷ்டி முறையிலான தனி தேசமாக தமிழர்கள் தம்மை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு சுதந்திர தேசம் ஒன்று, சமஷ்டி தேசம் ஒன்று, தமிழ் தனியலகு ஒன்று தேவை என்பது அவருடைய தமிழ் மக்களுக்கான தனியரசு கோரிக்கையாக காணப்படுகிறது. இலங்கை தீவில் தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் ஐக்கியமாக ஒற்றுமையாக வாழ வேண்டுமானால் தமிழ் மக்களுக்கு வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு தனியலகு வேண்டும் என்ற கோரிக்கைக்காக அவர் இந்த தமிழ் மக்களுக்கான தனியரசு கோரிக்கையாக அவருடைய கோரிக்கை அமைகின்றது. அந்த கோரிக்கைக்கு எமது தமிழ் மக்களும் தமிழ் அரசியல்வாதிகளும் தமிழ் சமூக செயற்பாட்டாளர்களும் புலம்பெயர் மக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொண்டு, உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த வேளையிலும் Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்காக Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் வழங்கிய வணகுலராஜா அவர்களுக்கு தமிழர்களின் அரசியல் குரல் சார்பிலும் எமது நேயர்கள் சார்பிலும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.